Hi, I'm Rema Catherine Ravichandran. I'm a pastor, I'm a preacher. My targeted audience are broad-minded Christians who are ready to grow together without any judgments.
John ஜெபராஜுடைய கள்ளக்காதலி காவல்துறை அதிகாரிகளிடத்திலே ஒரு பொய்யை கூறியிருக்கிறார். அது பொய் என்பதை நேற்றைய தினத்திலே என்னிடத்திலே செய்தியாக அனுப்பியிருக்கிறார். இதை குறித்து விரிவாக பார்க்கலாம். ஜான் ஜெபராஜ் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை விட்டுவிட்டு தன்னுடைய கள்ளக்காதலியோடு ஒன்றாக உல்லாசமாக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவன் முத்தமிடுகின்ற வீடியோவை அந்த கள்ளக்காதலியே தன்னுடைய போன்ல எடுத்து, பார்த்தீர்களா, நான் ஜான் ஜெபராஜோடு கூட எல்லாம் இருக்கிறேன் என்று சொல்லி பெருமைக்காக தன்னுடைய நண்பர்களிடத்திலே அனுப்பியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி கமிஷனருக்கு ஒரு பெட்டிஷன் கொடுக்கிறார். அதிலே அவள் கூறியிருப்பதாவது, நான் ஒரு மிடில் கிளாஸ், என்னுடைய ரிட்டையர்டான பெற்றோர்களை நான் தான் பராமரி பராமரிக்கிறேன், என்னுடைய முழு பலத்தால் நான் அவர்களை பாதுகாக்கிறேன் என்கிறதாக சொல்லியிருக்கிறார். அடுத்து, நான் ஜான் ஜெபராஜோடு மூன்று மாதம் டேட்டிங் பண்ணினேன். அப்படி பண்ணும்போது பல விதமான போட்டோக்கள் வீடியோக்கள் எல்லாம் நாங்கள் எடுத்தோம். அதிலே என் நண்பர்களுக்கும் அனுப்பி கொடுத்தேன். அதிலே ஒருவர் அந்த வீடியோவை இப்பொழுது ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். ஆகவே அது வெளியே ஆனால் எனக்கு ஷேமாக இருக்கும், ஆகவே நான் தற்கொலை செய்து கொள்வேன் என்கிறதாக ஒரு பெட்டிஷனை காவல்துறை அதிகாரிக்கு அனுப்பியிருக்கிறார். இதை குறித்த உண்மையான டாக்குமெண்ட்ஸை நான் வீடியோவின் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இணைக்கிறேன். அதை குறித்து நேற்றைய தினத்திலே நான் வீடியோ போட்டிருந்தேன், அதையும் நான் கமெண்ட்ல இணைக்கிறேன். அந்த வீடியோவை பார்த்த இந்த கள்ளக்காதலி எனக்கு ஒரு செய்தி அனுப்பியிருக்கிறான். அதிலே அவள் என்னை கூப்பிடுகிறாள், ஏ பாய் பாய் என்று சொல்லி கூப்பிடுகிறாள். அப்படி கூப்பிட்டதற்கு நன்றி ஆண்டி, நான் பாய் தான். நான் வீடியோ போடுவதெல்லாம் அவள் கண்டுகொள்வதில்லையா. காரணம், அவள் மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனம் வாங்குவதிலே மும்முரமாக இருக்கிறாளாம். ஆண்டி ஆண்டி யூடியூப் வீடியோ பார்க்கறதுக்கு நேரம் இல்லைன்னு பேசுறீங்க, அப்புறம் கீழே பேசுறீங்க அந்த ஒட்டகம் ஓட்டுறவன் போடுற வீடியோ பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு போடுறீங்க. என் வீடியோ பார்த்ததுனால தானே ஆண்டி நீங்க கவலைப்படலை ஒன்று போடுறீங்க. அப்போ பார்க்க டைமே இல்லைன்னு நீங்க போய் சொல்லலாமே ஆண்டி. ஆண்டி சொல்லுங்க ஆண்டி. ஆண்டி ஒட்டகம் ஓட்டுறது ஒன்றும் கேவலமானது வேலை இல்லை ஆண்டி. நீங்க ஏதோ அது அப்ப நீங்க ஹை கிளாஸ், நான் மெர்சிடிஸ் எல்லாம் போற ஆளு, இவன் எல்லாம் ஒட்டகம் ஓட்டுற ஆளு அப்படிங்கிற துணி நல்லா தெரியுது ஆண்டி. ஆண்டி ஆண்டி நீங்க விபச்சாரம் பண்றீங்க இல்லையா ஆண்டி? அடுத்தவன் புருஷனோட ஆட்டையை போட்டு வச்சிருக்கீங்க இல்லையா ஆண்டி? அதுதான் தப்பு ஆண்டி. ஒட்டகம் ஒட்டகத்தை பராமரிக்கிறது, ஏன் பன்னிக்குட்டியை பராமரிக்கிறது, சாக்கடை ஆள்றது, இதெல்லாம் கேவலம் இல்லை ஆண்டி.
நித்தமும் பாடுபட்டு உழைக்கும் யாவரும் ஓரினந்தா.
எந்த தொழில் செய்தாலும் அது நேர்மையான தொழில் ஆண்டி. நீங்க மெர்சிடிஸ்ல இ கிளாஸ் வாங்கலாமா சி கிளாஸ் வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஒட்டகமா குதிரையான்னு யோசிக்க மாட்டீங்க. சரிதான் ஆண்டி. அதனால நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நம்ம ரெண்டு பேரும் ஒரே லாங்குவேஜ் கிடையாது. ஆமா, நீங்க எல்லாம் பெரிய ஆளுங்க இல்ல, நீங்க எல்லாம் ஹை கிளாஸ், நாங்க எல்லாம் லோ கிளாஸ் அப்படிங்கிற நினைப்பு உங்களுக்கு இருக்கு ஆண்டி. ஓகே. ஆனா இந்த பணத்தின் அடிப்படையில, பொருளின் அடிப்படையில, நிறத்தின் அடிப்படையில இப்படி இல்ல aunty. High class low class இப்படி இல்ல ஆண்டி. நீ வேற நான் வேறன்னு சொல்றது ஒழுக்கத்தின் அடிப்படையில. ஆமா ஆண்டி, நீ வேற நான் வேறதான் ஆண்டி. உன்ன மாதிரி அடுத்தவன் புருஷனை ஆட்டை போடுற கேவலமான கேஸ் நான் இல்ல ஆண்டி. உண்மையிலே ஹை கிளாஸ்ங்கிறது ஒருத்தவங்களோட நடத்த ஆண்டி. கடவுளோட இரக்கத்தை உணர்ந்து, கடவுளை ஒழுக்கத்தை தான் விரும்புறாருன்னு உணர்ந்து நீ ஒழுக்கமா நடந்திருந்தா நீ ஹை கிளாஸா இருந்திருப்ப. ஆனா உனக்கு பணம் இருக்கு, பணம் சம்பாதிச்சு தர்ற ஆள் இருக்கு அப்படிங்கிறதுனால நீ ஹை கிளாஸ் ஆக மாட்டாண்டி. ஆண்டி ஆண்டி நீங்க பொய் சொன்னீங்க இல்ல ஆண்டி? போலீஸ் கம்ப்ளைண்ட்ல நீங்க என்ன சொன்னீங்க ஆண்டி? நான் ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு, என்னோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தால தான் எங்க அப்பா அம்மாவை காப்பாத்துறேன், எங்க அப்பா அம்மாவை நான் தான் ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட போய் சொன்னீங்க இல்ல ஆண்டி? இப்போ என்ன சொல்றீங்க ஆண்டி? நான் ஹை கிளாஸ், நான் மெர்சிடிஸ்ல இ கிளாஸ் வாங்கலாமா சி கிளாஸ் வாங்கலாமான்னு ஆலோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றீங்க இல்ல ஆண்டி? மெர்சிடிஸ் இ கிளாஸ்னா கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் லேக்ஸ் வருது ஆண்டி. சி கிளாஸ்னா செவன்டி லேக்ஸ் வருது. நீங்க கிட்டத்தட்ட கோடி ரூபாய் மதிப்பு அளவுக்கு கார் வாங்கலாமான்னு யோசிக்கிறீங்க ஆண்டி. நீங்க எப்படி ஆண்டி போலீஸ் கிட்ட மிடில் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு போய் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? தப்பு இல்லையா ஆண்டி? அந்த கம்ப்ளைண்ட்ல நீங்க ஒரு பொய் சொல்லி இருப்பீங்க இல்ல ஆண்டி? நானு ஜான் ஜெபராஜும் மூணு மாசம் டேட்டிங் பண்ணோம், அதுக்கு பிறகு நாங்க தனியா பிரிஞ்சு விடலாம்னு நினைச்சோம். அதுக்கு காரணம் ஜான் ஜெபராஜுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அதனால அப்படின்னு சொன்னீங்க என்ன ஆண்டி? நீங்க டேட்டிங் பண்றதுக்கு முன்னாடி அவனுக்கு கல்யாணம் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா ஆண்டி? தெரியல ஆண்டி. நீங்க டேவிட் பிரகாசம் சர்ச்சில் இருந்த டைம்லயே ஜான் ஜெபராஜ் ஃபேமிலியோட நீங்க பிக்சர் எடுத்துக்கிட்டீங்களா ஆண்டி? ஜான் ஜெபராஜ் ஒய்ஃப் கூட நீங்க பேசுனீங்க இல்ல ஆண்டி? அந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு ஆண்டி? இதெல்லாம் தான் உங்க ஹை கிளாஸ் ஸ்டாண்டர்ட் ஆண்டி. இதுதான் நீங்க சொன்ன உங்க லாங்குவேஜ் என் லாங்குவேஜ் வேற அப்படிங்கிறதா ஆண்டி? ஆமா ஆண்டி, இந்த மாதிரி கேடுகட்ட லாங்குவேஜ் எல்லாம் எனக்கு தேவையில்லை ஆண்டி. ஆண்டி ஆண்டி நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு போட்ட ஒரு வீடியோ இருக்கு இல்ல ஆண்டி, அதுல நீங்க பாஸ்டர் ப்ரீச்சர்னு சொல்லியிருப்பீங்க இல்ல aunty?
Hi, I'm Rema Catherine Ravichandran. I'm a pastor, I'm a preacher.
ஒரு பாஸ்டருக்கு ப்ரீச்சருக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி என்னன்னு தெரியுமா ஆண்டி? அடுத்த குடும்பத்தை பிரிக்க கூடாது ஆண்டி.
விபச்சாரம் பண்ணியிருக்க கூடாது ஆண்டி. ஆல்ரெடி கல்யாணம் ஆன ஒரு பையனை மயக்கி பிடுங்கிட்டு வரக்கூடாது ஆண்டி. ஒருவேளை அவனே வ- வலிஞ்சு வலிஞ்சு வந்தாலும் நீ செவிட்டுல ஒண்ணு கொடுத்து திருப்பி அனுப்பியிருக்கணும் ஆண்டி. நீ என்ன ஆண்டி இப்படி கேவலமான பிஹேவ் பண்ணிக்கிட்டு நான் கை கிளாஸ் கை கிளாஸ் என் லாங்குவேஜ் வேற உன் லாங்குவேஜ் வேறன்னு பீத்திக்கிட்டு திரியிற ஆண்டி. அது ஆண்டி, அந்த வீடியோல நீங்க சொல்லியிருப்பீங்கல்ல aunty,
My targeted audience are broad-minded Christians who are ready to grow together without any judgments.
நீங்க யாருக்கு ப்ரீச் பண்றீங்க, யாருக்கு பாஸ்டரா இருக்கிறீங்க? உங்களோட target audience broad minded Christians. ம் ஆமா ஆண்டி, உங்களோட பார்வையில ப்ராட் மைண்டுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம் இல்ல ஆண்டி? உபச்சாரம் பண்ணலாம், வேசித்தனம் பண்ணலாம், அடுத்தவன் புருஷன் எடுத்துக்கலாம். இதான் ஆண்டி, இதான் ப்ராட் மைண்டட் இல்ல ஆண்டி? யாருமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, இது தப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ உபச்சாரம் பண்ணாலும் இது தப்புன்னு சொல்லக்கூடாது இல்ல ஆண்டி? இதான் உங்களோட டார்கெட் ஆடியன்ஸ் இல்ல ஆண்டி? அந்த டார்கெட் ஆடியன்ஸ் தான் ஆண்டி உங்களை கெடுக்கிறது. ஆண்டி ஆண்டி நீங்க பென்ஸ் வாங்குங்க, இ கிளாஸ் வாங்குங்க, சி கிளாஸ் வாங்குங்க, உழைச்சு வாங்குங்க ஆண்டி. உழைப்பு அப்படிங்கிறதோட அர்த்தம் தெரியுமா ஆண்டி? நீங்க அமெரிக்கால போய் படிச்சீங்க இல்ல ஆண்டி, பைபிள் காலேஜ் படிச்சேன்னு சொல்றீங்க இல்ல ஆண்டி, யாரோட பணம் ஆண்டி? உங்க பணமா இல்ல உங்க ஃபேமிலி பணமா? ஜான் ஜெபராஜ மயக்கி ஜான் ஜெபராஜ் மக்கள்கிட்ட போய் பிச்சை எடுத்து, அதாவது கிங்ஸ் ஜெனரேஷன் சர்ச் அப்படிங்கிற இடத்துல பிச்சை எடுத்து உனக்கு கொடுத்த பணம் தானே ஆண்டி? இல்லைன்னு உன்னால மற- சொல்ல முடியுமா ஆண்டி? இப்ப நீ Benz E class C class எது செலக்ட் பண்ணணும்னு நீ யோசிச்சுட்டு இருக்க இல்ல ஆண்டி? யாரோட காசு ஆண்டி? உழைச்சியா, வேலை செஞ்சியா? இல்ல இல்ல ஆண்டி, ஜான் ஜெபராஜ் மக்களை ஏமாத்துறான். அந்த காசை ஆட்டை போடுறதுக்கு உன்னை காட்டி மயக்கிட்ட. அவன் அவன் மயங்கி கிடக்கிறதுனால நீ அந்த காசை எடுத்து நீ பென்ஸ் வாங்குவ, என்ன வேணா வாங்குவ. அவன் சர்ச்சு கட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு பிரிச்ச காசுல தெ- தென்காசியில ஒரு பெரிய வீடும் கட்டிட்டான். கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ரூபாய்க்கு வீடு கட்டிட்டான். உனக்கு தொண்ணூறு லட்சத்துக்கு பென்ஸ் வாங்கி தர மாட்டானா? நீ கிளாஸே வாங்கிக்கோ ஆண்டி. என்ன நீ நீ கஷ்டப்பட்ட பணமா? எவனோ ஒருத்தன் ரத்தம் சிந்தி சம்பாதிக்கிறான். அப் அறியான மேல நம்ம கடவுளுக்கு காணிக்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கிறுக்குத்தனமா முட்டாள்தனமா கொண்டு வந்து ஜான் ஜெபராஜுக்கு காலுக்கு கீழே கொண்டு போடுறான். அதை எடுத்து நீ வாங்குங்க, வாங்க ஆண்டி, நீ வாங்க ஆண்டி, நீ எப்படி வேணாலும் உல்லாசமா இரு ஆண்டி. நீ ஜான் ஜெபராஜ் எப்படி கேடு கெட்டு போங்க ஆண்டி. ஆனா உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு ஏராளமான மக்கள் கூட்டம் வருது இல்லையா ஆண்டி? அவங்கள நினைச்சுதான் ஆண்டி நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன் ஆண்டி. நீ பாரு, பார்க்காம போ, I don't care aunty. Aunty aunty நான் உங்களுக்கு பாய்னா நீங்க எனக்கு ஆண்டி. அப்ப ஜான் ஜெபராஜ் எனக்கு அங்கிள் தானே? ரேமா ஆண்டி, நீங்களும் ஜான் ஜெபராஜ் அங்கிளும் திருந்துங்க ஆண்டி, திருந்துங்க. இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பை விட்டு திருந்துங்க ஆண்டி. நீங்க சொன்னா கேட்க மாட்டேங்கன்னு தெரியும், இருந்தாலும் நான் சொல்றேன், திருந்துங்க ஆண்டி. திருந்துனா தப்பலாம். இல்லைன்னா இந்த பூமியில வேணா கொஞ்ச நாள் உல்லாசமா இருக்கலாம், நீங்க நினைச்ச மாதிரி ஆடம்பரமா வாழலாம், விருப்பப்படி வாழலாம் ஆண்டி. ஆனா இதுக்கு ஒரு முடிவு உண்டு இல்ல ஆண்டி? ஒய்ஃபை விட்டுட்டு போனா John Jebaraj uncle aunty உங்களுக்கு கொஞ்சம் கூட ஏஜ் ஆகும்போது உங்களை விட்டுட்டு போக மாட்டாருன்னு கேரண்டி இருக்கா உங்களுக்கு ஆண்டி? என்னைக்குமே நீங்க இப்படி செழிப்பா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு கேரண்டி இருக்கா ஆண்டி? இல்ல இல்ல ஆண்டி. சரி, ஒருவேளை நீங்க அப்படியே நூறு வருஷம் வரைக்கும் நல்ல செழிப்பாவே இருக்கீங்கன்னு வச்சுக்குவோமே, அதுக்கு பிறகு என்ன ஆகும் ஆண்டி? யோசிச்சு பார்த்துருக்கீங்களா ஆண்டி? செத்த பிறகு என்ன ஆகும்? எங்க போவீங்கன்னு தெரியுமா ஆண்டி? ஆண்டி ஆண்டி உங்களுக்காக ஒரு பைபிள் வசனம் மட்டும் ரிமைண்ட் பண்றேன் ஆண்டி. நீங்க கேட்டா கேளுங்க, கேட்காட்டி போங்க ஆண்டி. உங்களுடைய முடிவு அழிவு, உங்களுடைய தேவன் வயிறு, உங்களுடைய மகிமை லட்சையே அருவருப்பு. அருவருப்பான காரியங்கள் செய்கிறதா உங்களுக்கு மகிமை ஆண்டி? காரணம், நீங்கள் பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறீர்கள் ஆண்டி. ஆண்டி ட்ரை பண்ணுங்க ஆண்டி மனம் திரும்புறதுக்கு. அங்கிள்கிட்டையும் சொல்லுங்க ஆண்டி. Bye aunty.